அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். என்ன பேச போறோம் அப்படின்னா, இந்த அஜித் குமார் வழக்குல வந்து லேட்டஸ்டா என்ன அப்டேட் வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய அப்டேட்ஸ் அப்படிங்கறத கேட்டு கேட்டு எதை ஃபாலோ பண்றது அப்படின்னு தெரியாத அளவுக்கு நம்ம குழம்பி போயிருக்கோம். இந்த கேஸ் வந்து எந்த டைரக்ஷன்ல போகுது அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாம இருக்கு. பட் இந்த அப்டேட்டை நம்ம பாக்குறப்போ இந்த கேஸ் வந்து இந்த டைரக்ஷன்ல தான் போகுது, சரியா தான் போகுது அப்படிங்கிறத நம்மளாலேயே புரிஞ்சிக்க முடியும். முக்கியமா என்ன அப்படின்னா, அஜித் குமாரோடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படிங்கிறது அவங்க தரப்புக்கு, பாதிக்கப்பட்ட தரப்பு கையில கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ஃபிட்ஸால இறந்து போயிட்டாரு, ஹார்ட் ஃபெயிலியரால உடந்து போயிருக்காரு தான் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இதுல ஒரு வார்த்தை கூட இல்லைன்றதை வந்து நான் சொல்ல விரும்புகிறேன். மருத்துவர்கள், இதை நடத்திய மருத்துவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
அஜித்குமாருடைய போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது 3.5 மணி நேரத்துக்கு மேல நடந்திருக்குங்க. சாயங்காலம் 5:45 தொடங்கின இந்த போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது 9:20 வரைக்கும் கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் இந்த போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஏன்னா உடல்ல வந்து அந்த அளவுக்கு காயம் இருந்தது இல்லையா? ஸோ அதனால போஸ்ட்மார்ட்டம் பண்ணவே இவ்வளவு நேரம் எடுத்து இந்த உடலை வந்து அந்த உடற்கூறு ஆய்வு அப்படிங்கிறத மருத்துவர்கள் பண்ணியிருக்காங்க. ரெடியா இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு முதற்கட்ட ரிப்போர்ட் தான். ஸோ அந்த ஃபைனல் ரிப்போர்ட் வரணும் அப்படின்னா அதுக்கு 1.5 மாசம் வரைக்கும் ஆகும். பட் இந்த முதற்கட்ட ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இதை யாருக்கிட்ட ஃபர்ஸ்ட் மருத்துவர்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னா நீதிபதி அவர்கள்ட்ட ஒரு காப்பி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி பாதிக்கப்பட்ட தரப்பு கிட்ட ஒரு காப்பி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உடல்ல 44 இடங்கள்ல காயம். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம், 44 இடங்கள்ல காயம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. சோ அதை இந்த ரிப்போர்ட் வந்து உறுதி பண்ணியிருக்கு. 44 இடங்கள்ல வந்து காயம் அப்படிங்கிறது இருக்கு. காயம்னா வெளிப்புற காயம் அப்படிங்கிறது கிடையாது. வெளிப்புற காயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிராய்வு மாதிரியான காயம் தான். அதாவது அப்படியே பிடிச்சி சட்டையை பிடிச்சி பரபரன்னு இழுத்துட்டு போறது, இதெல்லாம் நம்ம படத்துல பார்ப்போம்ல. ஸோ அதை மாதிரி இழுக்கிறப்போ அந்த சிராய்வு ஏற்படும்ல, அதை மாதிரி காயம் தான். பட் எதை மாதிரியான காயம் பெரிய அளவுல ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரே இடத்தை அடிக்கிறது, அடிச்ச இடத்தையே ரத்தம் வராம நீங்க அந்த பைப்பெல்லாம் கூட பார்த்திருப்பீங்க. அந்த பிளாஸ்டிக் பைப் அப்படிங்கிறத தாண்டி இந்த ரப்பர் மாதிரியான பைப்பை வச்சு அடிச்ச இடத்தையே அடிக்கிறது. அப்போ வந்து அதை மாதிரி பைப்பால் அடிச்சா ரத்தம் அப்படிங்கிறது வராது. ஆனா ரத்த கட்டு அப்படிங்கிறது ஏற்படும். அடிச்ச இடத்தையே திரும்ப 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 அடிக்கிறப்போ உள்ளேயே அந்த இடம் வந்து ஒரு காயம் கிடையாது, வெளியில வெளிப்புறமா தெரியக்கூடிய காயம் மட்டுமே 44. ஆனா ஒரு காயத்துக்குள்ளேயே பல காயங்கள் ஏற்படுற மாதிரி உள்ள வந்து நிறைய இடங்கள்ல உடம்புல வந்து ரத்த கட்டு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த முதற்கட்ட உடற்கூராய்வு இந்த அறிக்கை அப்படிங்கிறது வெளிப்படுத்தியிருக்கு. இது போக மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, அஜித்குமாருடைய மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் இந்த அறிக்கையில வெளியாயிருக்குங்க. மூளையில ரத்த கசிவு ஏற்படுது அப்படின்னா எப்படி அடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. திட்டமிட்டு, அதாவது வெளியில ரத்தம் வரல, ஆனா உள்ளுக்குள்ள மூளையில ரத்த கசிவு ஏற்படுது அப்படின்னா அது போலீஸுக்கே தெரிஞ்ச டெக்னிக்கா இருக்கலாம். வெளியில ரத்தம் வராம உள்ள அடிச்சு உள்ள இருக்கக்கூடிய பார்ட்டை வந்து எப்படி வீணாக்குறது அப்படிங்கிறது போலீஸ்க்கே தெரிஞ்ச ஒரு வித்தையா கூட இருக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில அஜித்குமாரோட மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த ரிப்போர்ட் வந்து உறுதி பண்ணியிருக்கு. இது போக நம்ம படத்துல எல்லாம் பார்த்திருப்போம், போலீஸ் வந்து லத்தி வச்சிருக்காங்க அப்படின்னா திடீர்னு வயிற்றுல குத்துற மாதிரி அந்த மாதிரி ஆக்ஷன் எல்லாம் பார்த்திருப்போம். அத மாதிரி இந்த அஜித்குமாரை குத்துனாங்களா என்னன்னு தெரியல. வயிற்றுக்கு கீழ் பகுதியில கொஞ்சம் வயிற்றுல இருந்து கீழே கொஞ்சம் பகுதியில வந்து குத்துன எதையோ ஒரு கம்பி மாதிரி ஏதோ ஒரு பொருளை வச்சு ரொம்ப ஃபோர்ஸா குத்துன காயம் அப்படிங்கிறது இருக்கு. உள் வரைக்கும் அதோடைய தாக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. சோ லத்தியை நம்ம நேரடியா புரிஞ்சிக்க முடியுது. லத்தியை பயன்படுத்தி அவன் வயிற்றுக்கு கீழே வந்து இப்படி இப்படி குத்துவாங்கல்ல, சோ அதை மாதிரி குத்தி இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த ரிப்போர்ட் வந்து நமக்கு சொல்லுது. இது போக போலீஸ் வந்து ஆரம்பத்துல சொல்லியிருந்தாங்கல்ல, எஃப்ஐஆரே போட்டிருந்தாங்கல்ல, அதாவது தப்பிக்க ட்ரை பண்ணா, அந்த கோசாலையில இருந்து தப்பிக்க ட்ரை பண்ணா அப்ப நாங்க அவனை பிடிச்சி அடிச்சோம், சோ அப்ப அவனுக்கு வந்து இழுப்பு வந்து வலிப்பு வந்து செத்து போயிட்டான் அப்படின்னு சொன்னாங்கல்ல, சோ அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படிங்கிறத முழுசா இப்ப இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படிங்கிறது சொல்லிடுச்சுங்க. சோ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. சோ கேஸ் வந்து அடுத்த கட்டமா என்ன நகரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த கேஸை விசாரிச்சுட்டு இருக்காங்கல்ல மாவட்ட நீதிபதி அவர்கள் ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்கல்ல, சோ அவங்க இந்த கேஸை எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த கேஸ் வந்து இவ்வளவு சென்சிட்டிவா மாறுது, இவ்வளவு விஷயங்கள் அப்படிங்கிறது வெளியில தெரிய வந்திருக்கு. சோ இது இன்னைக்கு வந்து மூணாவது நாள் விசாரணை அப்படிங்கிறது ஜூலை 2ஆம் தேதி விசாரணை ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு ஒரு நாள்ல மட்டும் 11 மணி நேரம் விசாரணை அப்படிங்கிறது நடந்தது. 3ஆம் தேதி நேத்தியும் வந்து இந்த விசாரணை நடந்தது. இன்னைக்கு 4ஆம் தேதியும் இந்த விசாரணை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. 6ஆம் தேதி வரைக்கும் இந்த விசாரணை அப்படிங்கிறது தொடர்ச்சியா பல்வேறு இடங்கள்ல திருபுவனம் காவல் நிலையம், அந்த கோவில், அந்த முன்னாடி இருந்த பார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் அஜித்குமாரை கூப்பிட்டு போனாங்களோ அங்க யாராவது பார்த்தாங்களா, ஏன்னா ஸ்டேஷன்லயே வச்சு இவங்க அடிக்கல, வெளியில வச்சு அடிச்சிருக்காங்கல்ல. சோ அதை மாதிரி பல இடங்கள்ல இந்த விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஜூலை 6ஆம் தேதி வரைக்கும் இந்த விசாரணை நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் ஜூலை 8ஆம் தேதி திரும்ப உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வந்து இது சம்பந்தமான அந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறத இந்த மாவட்ட நீதிபதிகள் அவர்கள் வந்து சமர்ப்பிப்பாங்க. சோ சமர்ப்பிச்சாங்க அப்படின்னா அதுல என்ன இருக்கோ, இவங்க என்ன சொல்றாங்களோ அதை பொறுத்து அடுத்து இந்த கேஸ் அப்படிங்கிறது இந்த டைரக்ஷன் அப்படிங்கிறது போகும். இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சிபிஐக்கு மாத்திக்கலாம், நாங்க தயாரா இருக்கோம், உத்தரவு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்கல்ல. பட் ஏன் இன்னும் சிபிஐ சம்பந்தமா இதுல இந்த கேஸ்ல வந்து எங்கேயுமே பேசப்படல அப்படின்னு யோசிச்சிங்களா? ஏன் அப்படின்னா நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த கேஸை வந்து ஜுடிஷியலா நாங்க எடுத்து விசாரிக்கிறோம், ஜுடிஷியலா எடுத்து விசாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்க சிபிஐ அப்படின்னு சொன்னாங்க. பட் இதுல சிபிஐ மாத்தினா இது சம்பந்தமான தடயங்கள் அப்படிங்கிறது அழிக்கப்படுறது பெரிய அளவுல நடக்குங்க. எப்படிப்பா அப்படின்னா, எங்கேயுமே ஒரு ஸ்டேட்ல வந்து அரசு சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு நடக்குது அப்படின்னா அது வந்து ஒரு வாரம் வரைக்கும் வேற யாராவது எடுத்து விசாரிப்பாங்க, போலீஸ் விசாரிப்பாங்க, சிபிசிஐடி விசாரிப்பாங்க, அந்த மாதிரி விசாரணை அப்படிங்கிறது போகும். பட் கடைசியில யாராவது ஒரு பெட்டிஷன் போட்டு ஹைகோர்ட்லயோ சுப்ரீம் கோர்ட்லயோ ஒரு பெட்டிஷன் போட்டு இதை இவங்க விசாரிக்க கூடாது, சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மாத்தி ஒரு வாரம் கழிச்சு அங்க திரும்ப அந்த கிரைம் சீனுக்கு சிபிஐ வரப்போ அங்க எந்த தடயமும் எந்த ஒரு எவிடன்ஸுமே இருக்காது. இதுதான் கடந்த காலங்கள்ல எல்லா வழக்கிலுமே நடந்திருக்கு. சிபிஐ கிட்ட அந்த கேஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணப்பட்டு அவங்க அந்த ஸ்பாட்டுக்கு வந்து எல்லாத்தையும் விசாரணை நடத்துறதுக்குள்ள அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிருப்பான். அங்க இருந்த ஒரு எவிடன்ஸ் கூட இருக்காது, டிஜிட்டல் எவிடன்ஸ் கூட எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கும். சோ அப்படி இப்போ இந்த வழக்குல வந்து திடீர்னு சிபிஐ விசாரிக்க விட்டா அதுக்குள்ள எல்லா எவிடன்ஸையும் அழிச்சிருவாங்க, என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் ரொம்ப தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க. சோ அதனாலதான் இன்னும் சிபிஐ இதுக்குள்ள வராம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் தான். சோ இந்த மாவட்ட நீதிபதி அவர்கள் விசாரணை நடத்தி அந்த அடிஷனல் அறிக்கை, இதுக்கு முன்னாடி அறிக்கை தாக்கல் பண்ணாங்கல்ல ஒரு நீதிபதி, திருப்புவனம் மேஜிஸ்ட்ரேட் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணாங்க. அது கூட இப்போ இவங்க மாவட்ட நீதிபதியும் சேர்த்து இந்த அறிக்கையை கொண்டு போய் 8ஆம் தேதி எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் கூட இன்னும் ஒரு நீதிபதி அவர்கள் 2 பேர் கொண்ட அமர்வு தான் இதை விசாரிக்கிறாங்க. சோ அவங்கள்ட்ட 8ஆம் தேதி கொடுத்தாங்க அப்படின்னா இவங்க கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்ல இருந்து என்ன விஷயம் இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த வழக்கை தொடர்ந்து மாவட்ட நீதிபதி அவர்களே கொண்டு போவாங்களா இல்ல சிபிஐக்கு இந்த வழக்கு மாத்தப்படுமா அப்படிங்கிறத நீதிபதிகள் அவர்கள் வந்து முடிவு பண்ணுவாங்க. ஆனா இந்த விஷயத்துல எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களுடைய பேச்சு, அந்த வீடியோ, சில வீடியோஸ் எல்லாம் வந்திருந்தது பார்த்தேன். ஒரு நீதிபதி மாதிரியே இல்லைங்க, ஒரு ஹைகோர்ட் நீதிபதி மாதிரியே இல்ல, ஒரு சாமானிய மக்கள் மாதிரி. நம்மள அந்த அஜித்குமாரோடைய ஒரு அப்பா இல்ல ஒரு அண்ணன் இருந்தா அந்த இடத்த எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோ அப்படி ரியாக்ட் பண்ணிருக்காங்க. அரசை வந்து அரசு தரப்புல இருந்து யாரு வாதாடினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அஜ்மல் கான், இவங்க தான் வந்து அடிஷனல் அட்வொகேட் ஜெனரலா போயிட்டு அரசு தரப்புக்காக வாதாடி இருக்காங்க. எந்த அளவுக்கு கேவலமா கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு மோசமா காவல்துறையவும் கிழி கிழின்னு கிழிச்சு அது சம்பந்தமாலாம் நிறைய நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க. நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த கேஸ்ல ஒரு முக்கியமான நபர் அப்படின்னா எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் தான். அவங்க கையில இந்த கேஸ் போனனால தான் இந்த கேஸ் வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா மாறி இருக்கு. திமுக அரசுக்கும் தமிழக அரசுக்கும் இவ்வளவு ஒரு தலைவலியா மாறி இருக்கு. இதே அந்த இடத்த வேற யார் இருந்தாலும் இந்நேரம் இந்த கேஸை வந்து டைல்யூட் பண்ற அந்த முயற்சி அப்படிங்கிறது நடந்திருக்கும். பட் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களை நம்புவோம். அவரை பத்தி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ 8ஆம் தேதி தான் இந்த கேஸ்ல என்ன போகுது, இன்னும் 2 நாள் விசாரணை அப்படிங்கிறத மாவட்ட நீதிபதி அவர்கள் முடிச்சாங்க அப்படின்னா உடனே ஒரு நாள் கேப் போட்டு 8ஆம் தேதி திரும்ப விசாரணைக்கு வரப்போதான் இந்த உடற்கூராய்வு ரிப்போர்ட் என்ன பேச போகுது அன்னைக்கு, இந்த இவங்க இப்ப அறிக்கை ரெடி பண்றாங்கல்ல மாவட்ட நீதிபதி, இந்த அறிக்கை என்ன பேச போகுது, இதுக்கு அரசு தரப்பு வந்து என்ன டிஃபெண்ட் பண்ணி என்ன பாயிண்ட வைக்க போறாங்க அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமா ஜூலை 8 நோக்கி தான் எல்லாருடைய கண்ணுமே இருக்கு. என்னுடைய கண்ணுமே அதுலதான் இருந்துட்டு இருக்கு. முக்கியமா எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் இதுல என்ன பேச போறாங்க, அரச எப்படி தாக்க போறாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட அவங்களே ஒரு அட்வொகேட்டா மாறி, அஜித்குமாரோடைய அட்வொகேட்டா அவங்களே மாறி கேள்விகள் கேட்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு நீதிபதிகளுடைய கோபம், ஆக்ரோஷம் அப்படிங்கிறத இந்த கேஸ்ல நம்ம பார்க்க முடியுது. கடைசியா ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ லேட்டஸ்டா வந்த ஒரு அப்டேட்டுங்க, நம்ம நிக்கிதா இருக்காங்கல்ல, இந்த கேஸோடைய அந்த பெண்மணி இருக்காங்கல்ல, ஸோ அவங்க இப்போ ஒரு ஆடியோ அப்படிங்கிறத லீக் பண்ணியிருக்காங்க.
இந்த தம்பி அஜித்குமார் மரணம் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வேதனை. அவங்க தாய் அழுதாங்களோ இல்லையோ, நானும் எங்கள் தாயும் தினம் அழுதுகிட்டு இருக்கோம். ஏன்னா
அழுது புலம்பிட்டு நான் வந்து ஒரு பாம்பு அடிக்கிறதுக்கு கூட வந்து யோசிப்பேன், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்டு பாருங்க, என்ன பார்த்து இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒட்டுமொத்தமா சேர்ந்து என் மேல வந்து பொய்ய பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிதா சொல்றாங்க. இதுல வந்து பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, பேசுனா ஏதாவது பச்சை பச்சையா வந்துடும். ஸோ நம்ம பேச வேணாம். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு அவனை பிடிக்கல அப்படின்னா ஒருத்தன் வந்து இவங்க தப்பானவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நம்ம லிஸ்ட் எடுக்க போனா வெளியில வந்து சொன்னவங்க மட்டுமே, நான் நிக்கிதாவால பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னவங்க மட்டுமே ஒரு 20-30 பேர் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது போக திருமண மோசடி நடந்திருக்கு, பண மோசடி நடந்திருக்கு, என்னென்ன பண்ண முடியுமோ காலேஜ்ல மாணவிகள்கிட்ட இவங்க ரொம்ப மோசமா பேசியிருக்காங்க, நடந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் வெளியாயிருக்கு. ஒரு மனுஷன் மேல எவ்வளவு குற்றச்சாட்டு வைக்க முடியுமோ அவ்வளவு குற்றச்சாட்டையும் இந்த நிக்கிதா மேல வைக்க முடியுது. அதுவும் ஒரு வருஷம் 2 வருஷத்துல இல்ல, இவங்க கிட்டத்தட்ட 20 வயசுல இருந்தே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். 2004 2003 தொடங்குது இவங்க மேல வைக்கப்படக்கூடிய அந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது. இவ்வளவு மோசமா இருந்துட்டு இவ்வளவு மோசமா வாழ்ந்துட்டு கொஞ்சம் கூட வாய் கூசாம பல்லு கூசாம வந்துட்டு என்ன எல்லாம் இது பண்றீங்க, கார்னர் பண்றீங்க, நான் எவ்வளவு உத்தமி தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அவங்க எவ்வளவு உத்தமி அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது சம்பந்தமா ஏதாவது அப்டேட் வந்தது அப்படின்னா நான் கண்டிப்பா முக்கியமான அப்டேட் உங்கள்கிட்ட வந்து சேர வேண்டிய அப்டேட் வந்தது அப்படின்னா நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ இதை மாதிரி இந்த கேஸ்லயும் சரி சொசைட்டிலையும் சரி மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.